இல்லை, எங்கள் டைரக்டர் பேசிட்டு அப்புறம் யாரும் பேச முடியாதுல்ல, அதனால கரெக்டா. அனைவருக்கும் வணக்கம். கடுக்கா திரைப்படம். முதல்ல இந்த படத்தை பற்றி நிச்சயமாக நான் வந்து பாராட்டி ஆகணும்னு சொல்லி நான் வந்திருக்கிறதுக்கு காரணம், படத்தை நான் ஃபுல்லாக பார்த்தேன். மிகப்பெரிய பாராட்டுகள், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். படம் பார்த்ததுனால நான் சொல்கிறேன். தந்தை பெரியார் அவருடைய கருத்தை ரொம்ப அழகாக அதே சமயத்தில் உணர்வுபூர்வமாகவும் த்ரூ அவுட்டாக ஸ்க்ரீன் பிளே ஸ்கிரிப்டில் எல்லாத்துலேயும் நகைச்சுவையாகவும் கொண்டு வந்து கடைசி அந்த கிளைமேக்ஸில் ஒரு பெரியாருடைய கருத்தை மிகவும் ஆழமாக வந்து பதிவு செய்திருக்கிற இந்த இயக்குனருக்கும் இந்த படக்குழுவுக்கும் ஒரு பெரிய பாராட்டுகளை கொடுத்தாகணும். ஒரு பெண்ணியம் சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படம்ங்கிறது தான் அதில் முக்கியமான ஒரு விஷயம். இங்கே கூட விமன் கமிஷன் சேர்மனாக இருந்த கௌரி அசோகன்லாம் கூட வந்திருக்காங்க. வணக்கம் மேடம். இது வந்து என்னன்னா, இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழலில் இந்த வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் படிக்கிற பெண்களாகட்டும் தன்னை எப்படி பாதுகாத்துக்கணும், அதையும் கடந்து எல்லாத்தையும் கடந்து எப்படி நம்ம வந்து நம்ம சர்வை ஆகணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ரொம்ப வித்தியாசமாக இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு வகையில் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ரொம்ப நல்லா உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் படம் பார்த்ததுக்கப்புறம் அதில் சில விஷயம் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் தனஞ்சய் சார் அதுக்கப்புறம் பார்த்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு பெரிய thanks Dhananjay sir. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் எல்லாமே அந்த இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஒரு பெரிய பேர் வரும். ஆனால் என்ன அதில் ஒரு வருத்தமான விஷயம்னு சொன்னால், அந்த இந்த படம் ஆரம்பிக்கும் போது விஜய் கௌரிஷ் எல்லாரும் பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பெல்லாம் இல்லை. இவங்க இந்த படம் மூலமாக தான் அவங்கள அறிமுகம் ஆகிறாங்க. ஆனால் இவர்கள் இந்த கஷ்டப்பட்டு இந்த படத்தை இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணி இவ்வளோ தூரம் ப்ரொமோட் பண்ணி எல்லாம் செஞ்சு இது இன்னைக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி வந்து இந்த படம் வெளியானதுக்கப்புறம் அந்த ஹீரோயின் எல்லாருக்கும் மிகப்பெரிய பேர் கிடைக்கும். அதுவும் பர்டிகுலராக வந்து அது வந்து ஒரு விமன் ஓரியன்டல் சப்ஜெக்ட் தான் இது. ஆனால் இந்த படத்துக்கான ஒரு ப்ரிவியூ பார்க்குறதுக்கோ இந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கோ எதுக்குமே வந்து அவங்க வரவே இல்லை, வர்றதே இல்லை. காரணம் என்னென்னா, அதுக்கப்புறம் அவங்க ஏதோ இப்போ ஏதோ ஒரு வெப் சீரிஸ் ஏதோ அதிலெல்லாம் பிஸி ஆகிட்டாங்க. இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம்தான். அதெல்லாம் எப்படி அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குது? கடுக்கான்ற ஒரு படத்தில் இருக்க வரத்தை வச்சு தான் அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்குது. அந்த படம் வந்து இவ்வளோ போராடி வரும்பொழுது அதற்கான ப்ரமோஷன்ஸ்க்கு வந்து வரணும் இல்லையா? இன்றைக்கி சினிமாவிலே பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக யார் சம்பாதிக்கிறாங்களோ, யார் பலன் பெற போகிறார்களோ, யார் புகழ் பெறுவார்களோ அவர்களெல்லாம் இதற்காக வருவதில்லை. ஆனால் இதில் எந்த வருமானமும் இல்லாமல், இதனால் எந்த புகழுமே கிடைக்காம என்னுடைய குருநாதர் ஆர் வி உதயகுமார் சார்லேருந்து பேரரசு சார்லேருந்து இவங்க எல்லாரும் தான் இன்னைக்கு வந்து என் நண்பர் சவுந்தர் வந்திருக்காரு. சவுந்தர் நடிச்சிருக்கீங்களா? அதில் பாருங்க, இதில் நடிக்காத என்னுடைய சவுந்தர் வந்திருக்காரு. ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது இந்த படம் நாளைக்கு வந்து இது இது நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் வரும். ஏன்னா இன்னைக்கு படம் எடுக்கிறத விட அதை ரிலீஸ் பண்ணி வர்றது தான் கஷ்டம். ஆனால் அந்த ஒரு சப்போர்ட் வந்து நம்மளுடைய தனஞ்சயன் சார் மூலமாக கிடச்சிருக்கு. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. எப் எப்போ வந்து அவருடைய பார்வையில் இந்த படம் கிடச்சிருக்கோ அப்போயே நான் சொல்லிட்டேன், நீங்கள் படத்தை பற்றி கவலைப்படாத கௌரிஷ், இதுக்கு நிச்சயமாக அவர் இந்த படத்தை எங்கே கொண்டு போகணுமோ அவர் கொண்டு போயிடுவார்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மேலே நமக்கு இன்றைக்கி இயக்குனர் சங்கம் தலைவர் செயலாளர் எல்லாருமே இன்றைக்கி ஒரு சப்போர்ட்டாக இன்றைக்கி வந்திருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இந்த மாதிரி ஒரு படத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பண்ணி இவங்க இந்த எந்த முகம் தெரியணுங்கிறதுக்காக இவங்க கஷ்டப்பட்டு பேனர் வச்சு எல்லாம் பண்ணி இவ்வளோ செஞ்சு பண்ணுறாங்களோ, அவர்கள் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு அடுத்து இந்த மாதிரி ஒரு படங்கள் கமிட் பண்ணும்போது அந்த ஆர்டிஸ்ட்டுகள் அவங்களுக்கு நம்ம கால்ஷீட் வாங்கும் போது ஒரு எப்படி டப்பிங் பேசுகிறாங்க பேசலன்றதெல்லாம் நம்ம ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டில் கொண்டு வரணும். அந்த மாதிரி படம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு ப்ரொமோஷனுக்கு அது ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் ஏதோ ஆகட்டும், அதுக்கும் வந்து வரணுங்கிறத வந்து நம்ம மென்ஷன் பண்ணி கொண்டு வர மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தால் தான் இதுக்கு ஒரு ஒரு விஷயம் கிடைக்கும். ஏன்னா வந்து இதன் மூலமாக பலன் பெற போகிறவர்கள் அவங்க தான், எந்த பலனும் அடையாதவர்கள் தான் இவங்களுக்காக வந்து. அதுவும் என்னுடைய குருநாதர் உதயகுமார் சார்லாம் எப்படி இவங்களுக்காக நேரம் ஒதுக்குறாருன்னே தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ பணிகளுக்கு நடுவில் வந்து சின்ன யாராவது ஒரு சின்ன தயாரிப்பாளர் அவங்க ஒரு படம் பண்ணிருக்காங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா கூட அவருடைய நேரத்தெல்லாம் ஒதுக்கிட்டு வந்து இவ்வளோ தூரம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு நிச்சயமாக அதுக்கு ஒரு ஒரு பெரிய பாராட்டு நம்ம வந்து சொல்லியே ஆகணும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்லி முடிச்சுக்கிறேன். கடவுள் ஒரு பத்து பேரை கூப்பிட்டு thanks சொல்கிறதுக்கு வர சொல்லியிருந்தாராம். அதில் ஒம்பது பேர் வந்துட்டாங்க. ஒம்பது பேர் லைனில் நிற்க வச்சுட்டாங்க. அப்போ முதல்ல நிற்கிறவர் நான் தான் ஃபர்ஸ்ட் ஆனார், இல்லை நீங்கள் செகண்டுன்னார். அப்போ செகண்டு தேர்டு லைனாக அவங்க எல்லாருமே வந்து கோடிக்கணக்கில் கடவுளுக்காக செலவு செஞ்சவங்க, சொசைட்டிக்காக செலவு செஞ்சவங்க. அப்போ ஒருத்தர் இவரை விட இவர் அதிகம் செஞ்சவர், இவரோட இவர் அதிகம் செஞ்சவர்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சமாதானம் ஆயிட்டாங்க. பரவாயில்ல, எனக்கு முன்னாடி இவர் இருக்காருன்னா என்னோட இவர் அதிகமாக செஞ்சவர்னு. அப்போ முதல் பர்சன் யாரு, கடவுள் வந்து முதல் நன்றி சொல்ல போகிறது யாருன்னு ஒன்பது பேருமே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வயசான கிழவியை கூட்டிட்டு வந்து நிற்க வச்சாங்க முதல் ஆளா. ஒன்பது பேரும் கடுப்பாயிட்டாங்க, என்ன ஒரு கிழவியை கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க, யார் இவங்க?
இவங்களுக்கு தான் கடவுள் முதல்ல நன்றி சொல்ல போகிறாரு. ஆமான்னு சொல்கிறதுல கடவுள் வந்துட்டார். வந்தவொடனே கடவுள் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மற்ற ஒன்பது பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள்லாம் இவ்வளோ பெரிய ஆளுங்களை விட்டுட்டு இந்த கேள்விக்கு போய் ஒரு முதல் நன்றி சொன்னாருன்னு எல்லாருக்கும் வருத்தம் அடைஞ்சதை புரிஞ்சுக்கிட்ட கடவுள் சொல்கிறாரு, என்னடா இவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உங்கள் எல்லாரோட அதிகமாக வந்து சேவை செஞ்சவங்க இவங்க தான். நாங்கள் என்ன செஞ்சாங்க? ஒருத்தர் ஐநூறு கோடி செலவு பண்ணியிருக்காரு, ஒருத்தர் பத்தாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காரு, ஒருத்தர் ஊரே தத்தெடுத்திருக்காரு, இப்படி ஒவ்வொருத்தர் செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த கேள்வி என்ன பண்ணியிருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேள்வி யாருன்னு சொன்னால் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு வெளியில் கிழங்கு விற்கக்கூடிய ஒரு கேள்வி, கிழங்கு இலந்தப்பழம் இதெல்லாம் விற்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த கேள்வி அந்த அந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு ஸ்கூலுக்காக பரீட்சை நேரத்தில் ரொம்ப வேகமாக கடந்து போகும்போது ஃபுல் மழை தண்ணி, அதில் தடுக்கி விழுந்துறா கீழே. அதில் எக்ஸாம் பேடு எல்லாமே அதில் நனைஞ்சு எல்லாமே வேஸ்ட் ஆகி ஓன் அழுகுறா. அதை பார்த்த அந்த பாட்டி கூப்பிட்டு வந்து அந்த பொண்ணை சமாதானப்படுத்தி தொடச்சி இதெல்லாம் நனைஞ்சிச்சு கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு எதிர்க்க இருக்கிற ஒரு ஸ்டேஷ்னரி, ஸ்டேஷ்னரிக்கான கடை இல்லை, சாதாரண ஒரு பங்க் கடையில் ஸ்டேஷ்னரி விற்கக்கூடிய ஸ்கூலுக்கு எதிர்க்க ஒரு சின்ன கடை. அங்கே போய் தன்னுடைய இடுப்பில் இருக்கிற சுருக்கு பையை எடுத்து அப்படியே வச்சு இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பா, எதுவாக இருந்தாலும் இந்த பொண்ணு குழந்தை பரீட்சைக்கு போகிறதுக்கு அதுக்கு பேடு பேப்பரு என்ன கேட்குதோ பென்சில்லாம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவன் அந்த காசை ஃபுல்லாக கொட்டி பார்த்துட்டு இதில் போய் என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு, சரி இருந்தாலும் அந்த பாட்டி சொல்லுதுன்னு சொல்லிட்டு அதில் மொத்தமே எழுபத்தி மூணு ரூபா தான் இருக்குது, சில்லறை கில்லறை எல்லாம் சேர்த்து. சரி பரவாயில்ல, நூறுரூபாய்க்கு மேலே ஆகுது இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அவன் பேப்பர் பேனா எல்லாத்தையும் கொடுத்து அந்த பாட்டி கிட்ட அந்த பாட்டி அந்த குழந்தைக்கு டப்பாவில் ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு நீ அழாத போட்டு பரீட்சைக்கு எழுதி அனுப்பிச்சு வைக்குது. இந்த பாட்டிக்கு வந்து கடவுள் தான் முதல்ல வந்து இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks சொல்கிறாரு. அப்போது எழுபத்தி மூணு ரூபாய் அது ஒரு அமௌண்ட்டா அப்படின்றது கிடையாது. அந்த கேள்விக்கிட்ட இருக்கிற மொத்த பணமே எழுபத்தி மூணு ரூபாய் வந்து கொடுத்து உதவி செஞ்சிருக்கு. ஆனால் இவர்கள்லாம் வந்து எத்தனை கோடி செலவு பண்ணியிருந்தாலும் அவர்களுடைய சொத்து மதிப்பு அதை விட பல மடங்கு கோடி அவங்க கிட்ட இருக்கு. பத்து லட்சம் கோடி இருக்கிறவரு ஆயிரம் கோடி செலவு பண்றதோ, ஆயிரம் கோடி இருக்கிறவரு ஒரு கோடி செலவு பண்றதோ பெரிய விஷயம் இல்லை. அப்படி இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்கக்கூடிய நடிகர்கள் என்னென்னவோ செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு திரைப்பட நடிகராக வளர்ந்து வரும் பொழுது என்னென்னலாம் மக்களுக்கு செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு சோஷியல் சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தர் தான் விஜய் கௌரிஷ். விஜய் கௌரிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஊருங்களில் போயிட்டு, நிறைய கிராமத்துங்களில் போயிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இணைச்சு அவங்களுக்காக நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். நேம் நே ஆர்மி நேவியில் பேசிக்கலி வந்து நேவியிலேருந்து வந்த பர்சன். இன்னொரு விஷயம், விஜய் கௌரிஷுடைய அப்பா நம்மளுடைய தயாரிப்பாளர் அம்மா கிருஷ்ணன் டி சிவா சார் அவரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், உங்க அப்பாவும் சிவா சாரும்.
ஒரு ஒரு திரைப்பட கதாநாயகங்கிறதுக்காக அடிப்படை மட்டும் கிடையாது, தான் வளர்ந்து வரும்பொழுது இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த சொசைட்டிக்காக என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் செய்கிற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காகவே அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இங்கே நம்மளுடைய பத்திரிகையாளருக்கு நான் கேட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எவ்வளோ வளர்ந்து வரவங்க, எவ்வளோ சம்பாதிச்சவங்க, அவங்க ஃபோக்கஸ்க்காக எவ்வளோ செய்கிறாங்க. இந்த இடத்துல இந்த விஷயத்தை ஏன் பதிவு செய்கிறேன்னு சொன்னால், அவர் இதெல்லாம் சொல்லவே மாட்டார் வெளியில். நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லக்கூடிய ஆள் கிடையாது அவர். நான் கண்டிப்பாக சொல்லணும், இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அவர் வந்து விஜய் கௌரிஷ் வந்து வெறும் நடிகர் மட்டுமே கிடையாது, இந்த சொசைட்டி மூலமாக அக்கறை கொண்டு பல விஷயங்களை தொடர்ந்து செய்திருக்கக்கூடிய ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் முக்கியமாக அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் பதிவு செய்யணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் நமது திரைப்படத்துறையில் ஒரு கதாநாயகன் நடிச்சிருக்காரு. இன்னொரு விஷயம், இந்த படத்தை வந்து மனம் தளராமல் ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்து இதுக்காக அவர் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. விதம் எந்த அளவுக்கு இதை ப்ரொமோஷன் பண்ண முடியுமோ அத்தனை விதமான இதுக்கு வந்து அது போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறது, அப்படி பண்ணுறது, சாங் ரிலீஸ் பண்ணுறது, ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறது, அதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு ஷூட் பண்ணுறது மாதிரி தொடர்ச்சியாக விடாமுயற்சியாக பண்ணிகிட்டே இருக்காரு. அவருடைய உழைப்பு, அந்த முயற்சிக்கு நம்ம எல்லாரும் சப்போர்ட்டாக இருக்கணும். குறிப்பாக பத்திரிகையாளர்கள் இது மாதிரி உண்மையான சமூக அக்கறைக்காக, ஒரு பப்ளிசிட்டிக்காக இல்லாமல் உண்மையான சமூக அக்கறைக்காக இது போன்ற சமூக பணியில் ஈடுபடக்கூடிய கலைஞர்களை நாம் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணணும். தனஞ்சயன் சார் மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த படத்துக்கு வந்திருக்கிறது ஒரு பெரிய சப்போர்ட்டு. என்னுடைய குருநாதர் ஆர் உதயகுமார் சார், பேரரசு சார் உட்பட இதில் இந்த படத்துக்காக வந்து வாழ்த்துறதுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.